வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துல நீங்க அவமானப்படுத்தப்பட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேங்க, அந்த இடத்துல இருந்து நிரந்தரமா விலகிடுங்க. அன்பு, பாசம், பாவம் பார்த்துக்கிட்டே போறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்துக்காக மறுபடியும் போய் சேர்ந்து நின்னு ஒட்டி உறவாடணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கான அவமானங்கள் நிரந்தரமாகிடும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க அடிக்கடி சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கான சுயமரியாதைய, தன்மானத்தை நீங்களே காப்பாத்திக்கோங்க. உங்களை காப்பாத்துறதுக்கு இங்க யாரும் வரமாட்டாங்க. இங்க நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் இந்த உலகம் வரையறை செய்யக்கூடிய விஷயங்கள் ஒன்னே ஒண்ணுதாங்க. தன்னோட பேச்சை கேட்டு நடந்தா அவன் நல்லவன். தான் சிந்தனைக்கே ஒருத்தன் வந்து அவனா யோசிச்சு ஒரு விஷயத்த செய்யறான் அப்படின்னா அவன் கெட்டவன். இதுதான் இன்னைக்கு உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சோ உங்களை உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்கன்னு சொல்றாங்களா கெட்டவங்கன்னு சொல்றாங்களா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இங்க நிறைய பேரு தானா ஒரு விஷயத்த யோசிச்சு செஞ்சாங்க அப்படின்னாவே கூட இருக்கிறவங்களுக்கு சுத்தமா பொறுக்காது. அவன் ஏன் இப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு மனசுக்குள்ள பொறாம இருக்கும். ஆனா வெளியில எப்படி தெரியுமா விமர்சனம் பண்ணுவாங்க, நீ தேவையில்லாத விஷயம் பண்ற அப்படின்னு சொல்லி மத்தவங்க கிட்ட உங்களை கெட்டவங்களா விமர்சனம் பண்ணுவாங்க. சோ அதுக்காகலாம் நீங்க கவலையே படாதீங்க. அடுத்தவங்களுக்கு நீங்க நல்லவங்களா இருக்கணும்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. உங்க மனசாட்சிக்கு நீங்க உண்மையா இருக்கீங்களா, உங்களுக்கு நல்லவங்களா இருக்கீங்களா அப்படிங்கறத மட்டும் யோசிச்சுக்கோங்க, உங்களோட மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல எது எது ஒண்ணுமே நமக்கு ரெண்டே ரெண்டு முறை தான் ரொம்ப அழகா தெரியும். அதுல முதல் முறை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த விஷயத்த நம்ம அடையிறதுக்கு முன்னால அது எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல அது ரொம்ப அழகா தெரியும். அதுக்கப்புறம் அதை நம்ம இழந்ததுக்கு அப்புறம் அது இன்னும் நம்மளுக்கு அழகா தெரியும். சோ எதுவுமே இந்த ரெண்டே ரெண்டு விஷயம், ரெண்டு முறை தான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் நம்மளுக்கு ரொம்ப அழகா தெரியுங்க. இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க நாம சந்திக்கிற சில தவறான மனிதர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க தான் நம்மளுடைய வாழ்க்கையில சரியான பாடத்தை நமக்கு கத்து கொடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. நமக்காக யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. அவங்க நமக்கானவங்க கிடையாது அப்படிங்கறத நினைச்சு உங்களை நீங்களே ஆறுதல் படுத்திக்கோங்க. ஏன்னா இங்க உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு யாராவது வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. சில உறவுகள் கிட்ட யோசிச்சு பேசணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை மாறி இன்னைக்கு சில உறவுகள் கிட்ட எல்லாம் பேசணும் அப்படின்னாவே யோசிக்க கூடிய ஒரு காலகட்டத்துலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சோ ஏன்னா இது கலிகாலங்க, யார்கிட்ட பேசினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இந்த வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம கூட இருக்கிற ஒரு சில மனுஷங்க அப்படி, யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு சின்னதா ஒரு தப்பு பண்ணிருப்பாங்க, ஒரு தீங்கு பண்ணிருப்பாங்க. ஆனா நம்மளுக்கு பாக்குறவங்க எல்லார் மேலயுமே ஒரு பயம் வரும். சோ இவங்களும் நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னா, இவங்களும் நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எல்லார் மேலயுமே நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கத்தாங்க செய்யும். இது மனுஷனுடைய இயல்பு தான். இங்க அன்பை வாரி வாரி வழங்குறதுல வள்ளலா இருக்கிறவங்க தான் அடுத்தவங்களுடைய அன்புக்காக ஏங்கி நிக்கிறதுல பிச்சைக்காரங்களை விட ரொம்ப மோசமா, ஆஹ் யாராவது நம்ம மேல அன்பு செலுத்த மாட்டாங்களா, பாசமா இருக்க மாட்டாங்களா, ஆறுதலா நாலு வார்த்தை பேச மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கி போய் நிப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்கதான் எல்லாரும் மேலையும் உண்மையான பாசமா இருப்பாங்க. அவங்க மேல பாசம் காட்டுறதுக்கு இங்க ஒருத்தவங்களும் இல்லையேன்னு நினைக்கிறப்போ கொஞ்சம் மனசு கஷ்டமா தாங்க இருக்கும். இங்க மறுபடியும் கிடைச்சிராதா அப்படின்னு ஏங்கக்கூடிய அளவுக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு இழப்பு இருக்கத்தாங்க செய்யும். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க இழந்திருப்பீங்க. அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ இருந்தப்போ அதோடைய அருமை எனக்கு தெரியலையே, ஆனா அது என் கையை விட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி தினம் தினம் ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு இழ இழந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறவங்க இங்க நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. சோ நீங்களும் அப்படி இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க நம்மள ஏமாத்திட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்கள நீங்க வெறுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட அவங்கள மறந்துருங்க, அவங்கள விட்டு ஒதுங்கி போயிருங்க. அப்படி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத அடுத்தவங்களுடைய சிந்தனைகள் வராது. உங்களை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு தினம் தினம் நினைச்சு அவங்கள வெறுக்கணும்னு நினைச்சீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியா இருக்காது அப்படிங்கிறது தாங்க உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சொல்லக்கூடிய பொய் இருக்கு பாத்தீங்களா, அது கண்டிப்பா நிச்சயமா என்னைக்காவது ஒரு நாள் உங்களை கூப்பிட்டு நிச்சயமா அடிக்கும். சோ அதனால உங்களை தினம் தினம் கொல்லும். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க சொல்லக்கூடிய உண்மை இருக்கு பாத்தீங்களா, அது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் உங்களை வந்து கைவிடாதீங்க. உங்களை எப்படியாவது காப்பாத்திடும். எங்க நாம உளறிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் உண்மைக்கு என்னைக்குமே இருக்காதுங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே உண்மையா பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் நீங்க கையில எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா என்னைக்குமே உங்களுக்கு யாராலையும் பிரச்சனை வராது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.